வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகிழ்ச்சி. நமது விருதாச்சலம் உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி என்பது T N P S C group four, T N U S R B இரண்டாம் நிலை காவலர், பிஜிடிஆர்பி தமிழ் என்று மூன்று முறை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற ஒரு பயிற்சி மையம். தற்பொழுது பிஜிடிஆர்பி தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சி தேவைப்படுவோர் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறலாம். மேலும் பயிற்சிக்கான மெட்டீரியல் தேவைப்படுவோரும் பயிற்சி மையத்தை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். பயிற்சியில் சேர்ந்து பயனடைவீர். ஆசிரிய பணியை பெற்று பயனடைவீர். உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி, விருதாச்சலம்.